ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான காலிஃப்ளவர் 65 எப்படி போடலாம்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன், முழு பூவு. இது ஃபுல்லாகவுமே நம்ம போட போகிறோம். எப்படி போடலான்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தண்ணி வந்து காஞ்சிகிட்ருக்கு. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த பபுள்ஸ் வர்ற வரைக்கும் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். இப்போ இந்த காலிஃப்ளவரை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த காலிஃப்ளவரை இதில் சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும் அப்படியே. இப்போ இதில் வந்து ஒரு 2 ட்ராப் லெமன் ஜூஸ் கொஞ்சம் விட்டுக்கலாம். ஒரு 4 ட்ராப் விட்டுக்கலாம், 2 ட்ராப் தேவையான அளவுக்கு விட்டுக்கலாம். அந்த புளிப்பு தன்மை நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சம் சால்ட்டு போட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம அதை அப்படியே வைக்கலாம். இப்போ இந்த தண்ணியில் நம்ம லெமன் விட்டதில் அரை ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கணும். தூள் உப்பு, நைஸ் உப்பு போடக்கூடாது, கல் உப்பு போட்டு வச்சுருங்க. இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் நேரம் ஊறட்டும், அழுக்கெல்லாம் வெளியில் வந்துடும் ஏதாவது பூச்சிகள் இருந்தால் கூட. இப்போ இந்த காலிஃப்ளவரை சுடுதண்ணிக்குள்ளே இருந்தது இதை எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கலாம் ஒரு ஜல்லடையில் வச்சு. இது இப்படியே இருக்கட்டும். வாங்க இப்போ அதுக்குள்ளே நம்ம மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு 3 ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 3/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். 3/4 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கோம். இப்போ இதில் வந்து அரை டீஸ்பூன் வந்து இது மைதா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மைதா சேர்த்துக்கலாம். இது மூணையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் 3/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம், அந்த டேஸ்ட்டு பிடிச்சிச்சின்னா அதுவும் ஒரு சுவை தான். நான் 3/4 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள். நம்ம ஒரு சிட்டிகை அளவுக்கு உள்ள கரம் மசாலா ஒரு சிட்டிகை எடுத்துக்கலாம். ஒரு சிட்டிகை கரம் மசாலா, ரொம்ப வேண்டாம், இது போதும். ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கிறோம், இன்னொரு ஸ்பூன் ஊற்றணும். 2 ஸ்பூன் ஊற்றியாச்சு. இந்த மாவு வந்து இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி இருந்தால் தான் காலிஃப்ளவரில் ஒட்டும். இந்த மாதிரிக்கு இருந்தால் போதும். இதுதான் பதம், பக்குவம். இப்போ நம்ம காலிஃப்ளவரை இதில் சேர்த்துக்கலாம். இந்த காலிஃப்ளவர் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ இதை நம்ம கையால் கிளறி கொடுத்துக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம ஃபுட் கலர் ஒரு சிட்டிகை எடுத்து போட்டுக்கலாம். வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாலைன்னா விட்டுறலாம். நான் வந்து போட்டிருக்கேன். கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக வேண்டி தான். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஆயிலில் போட்டு பொரிக்க வேண்டியது தான். ரொம்ப நேரம் ஊற விட வேண்டாம். இப்போ ஆயில் காஞ்சிருச்சு. நம்ம ஒன்றா எடுத்து போடலாம். இப்போ இதை திருப்பி விடலாம். இப்போ இதை எடுத்துக்கலாம் பொரிச்சதை. வாங்க, நம்ம காலிஃப்ளவரை பொரிச்சு போட்டாச்சு. அடுத்ததும் போட்டுக்கலாம். இந்த ஒரு நிமிஷம். எடுத்தாச்சு. இப்போ இதையும் இதில் போட்டுக்கலாம். வாங்க, நீங்களும் இதே மாதிரி காலிஃப்ளவர் 65 இதே மாதிரில செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye. வாங்க, நம்ம காலிஃப்ளவரை பொரிச்சு போட்டாச்சு. அடுத்ததும் போட்டுக்கலாம். இந்த ஒரு நிமிஷம். எடுத்தாச்சு. இப்போ இதையும் இதில் போட்டுக்கலாம்.